வாழ்க வளமுடன். பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களை சற்று நிறுத்தி எந்த அவசரமும் இல்லாமல் ஆனால் மிகவும் தெளிவாக பேச ஆரம்பிக்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் வந்துவிட்டது என்ற செய்தி மட்டுமல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருந்த ஒரு தேடலை, ஒரு குழப்பத்தை, ஒரு நிறைவேறாத உணர்வை மெதுவாக வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் தொடக்கம். உங்கள் வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நீங்கள் எப்போதும் ஒரே இடத்தில் நின்றவர்கள் இல்லை. ஒரே மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது புதுசு, ஏதாவது வேற ஒரு பாதை, ஏதாவது மாற்றம் வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் உங்களுக்குள் இருக்கும். அதனாலதான் உங்க வாழ்க்கையில வேலை மாற்றம், இடம் மாற்றம், எண்ண மாற்றம், கனவு மாற்றம் என்று பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். வெளியில பார்த்தால இது சுதந்திரம் போல தெரியும். ஆனால் உள்ளுக்குள் நான் உண்மையிலேயே சரியான பாதையில தான் போகிறேனா என்ற கேள்வி பல முறை உங்களை தொந்தரவு செய்திருக்கும். இன்றைக்கு நீங்கள் கைபேசியை திறந்தாலே, யூடியூபை திறந்தாலே எங்கும் ஜோதிடம்தான். 2026 தனுசு ராசிக்கு பெரிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் திரும்பும், புதிய தொடக்கம், வாழ்க்கை உயர்வு என்று நிறைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புதுசா இல்ல. பல வருடங்களாக இதே மாதிரி வார்த்தைகள் தான். ஆனால் உங்க வாழ்க்கையை நேர்மையாக திரும்பி பார்த்தால் அந்த உயர்வு நிலைத்ததாக இருந்ததா, அந்த தொடக்கம் முழுமையாக முடிந்ததா என்ற கேள்வி உங்கள் மனதுக்குள் எழுந்திருக்கும். தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் இயல்பாகவே நம்பிக்கையுள்ளவர்கள். எதுவாக இருந்தாலும் நல்லதுக்குத்தான் என்று சொல்லி வாழ்க்கையை கடந்து செல்லும் மனநிலை உங்களிடம் இருக்கும். அந்த நம்பிக்கைதான் உங்களை பல கஷ்டங்களில் இருந்து மீட்டிருக்கிறது. ஆனால் அதே நம்பிக்கைதான் சில நேரங்களில் உங்களை அதிகமாக அலட்சியப்படுத்தவும் வைத்திருக்கிறது. சில முக்கிய முடிவுகளை பிறகு பார்த்துக்கலாம் என்று தள்ளி போட வைத்திருக்கிறது. உறவுகளில் நீங்கள் மனம் திறந்தவர்கள். யாரை பிடித்தாலும் முழுமையாக நம்புவீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக நிறைய விட்டுக் கொடுப்பீர்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை சிலர் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். உங்கள் நேர்மையை, உங்கள் எளிமையை, உங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலையை சிலர் உங்களுக்கே எதிராக மாற்றியிருக்கலாம். அந்த நேரங்களில் நீங்கள் சண்டை போடவில்லை, குறை சொல்லவில்லை, பரவாயில்லை என்று சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தீர்கள். ஆனால் அந்த பரவாயில்லை என்ற வார்த்தை உங்கள் மனதுக்குள் எவ்வளவு கேள்விகளை சேர்த்தது என்பது உங்களுக்கே தெரியும். நீங்கள் பல விஷயங்களில் ஆரம்ப உற்சாகம் கொண்டவர்கள். ஒரு கனவு வந்தால் அதில் முழு ஆற்றலோடு இறங்குவீர்கள். ஆனால் கொஞ்சம் காலம் கழித்து அந்த உற்சாகம் குறையும். சின்ன தடைகள் வந்தால் இது எனக்கு இல்ல போல என்ற எண்ணம் வரும். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில பல விஷயங்கள் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கலாம். அது சோம்பேறித்தனம் இல்லை, அது தைரியம் இல்லாததும் இல்லை. அது உங்களுக்குள் இருக்கும் இன்னும் நல்லதா ஏதாவது இருக்குமோ என்ற தேடல். உங்கள் பிரச்சனை அதிர்ஷ்டம் இல்லை என்பதல்ல. உங்கள் பிரச்சனை திறமை இல்லை என்பதுமல்ல. உங்கள் பிரச்சனை நீங்கள் ஒரு திசையை தேர்வு செய்து அதில் நீண்ட காலம் நிலைக்க தயங்கியது.
சுதந்திரம் என்ற பெயரில் வாழ்க்கை உங்களை சிதறடித்திருக்கலாம். இதை குறை சொல்ல வரவில்லை. இதை புரிய வைக்கதான் 2026 வருகிறது. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டுப்படுத்த வரவில்லை. உங்கள் சுதந்திரத்தை பறிக்க வரவில்லை. ஆனால் ஒரு கேள்வியை தெளிவாக உங்களிடம் வைக்க வருகிறது. நீ இன்னும் தேடிக்கிட்டே இருக்க போகிறியா? இல்லை, ஒரு திசையை தேர்வு செய்து அதில் உன்னை உருவாக்கப் போகிறியா? சிதறிய வாழ்க்கையை ஒரு தெளிவான பாதையில் கொண்டு வருவதற்கான அழைப்பு. இதுவரை வாழ்க்கையை ஓட்டமாக எடுத்துக்கொண்ட நீங்கள் இனிமேல் வாழ்க்கையை கட்டியெடுக்க தயாரா என்று கேட்கும் அழைப்பு. தனுசு ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களிடம் மெதுவாக பேசவில்லை. உங்கள் மனதுக்குள் இருந்த கேள்விகளுக்கு நேரடியாக பதில் சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நிதானமாக திரும்பி பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக புரியும். உங்கள் வாழ்க்கை ஒரே கோட்டில் அமைதியாக நகர்ந்தது இல்லை. அது எப்போதும் ஒரு தேடலோடு, ஒரு அசைவோடு, ஒரு இதுதான் போதுமா என்ற கேள்வியோடு தான் பயணித்திருக்கிறது. இது தற்செயலாக நடந்தது அல்ல. இது உங்கள் இயல்பிலிருந்து உருவான ஒரு வாழ்க்கை முறை. நீங்கள் ஒரு இடத்தில் நின்று வாழும் மனிதர்கள் அல்ல. மனதாலும் எண்ணத்தாலும் கனவுகளாலும் எப்போதும் அடுத்ததை நோக்கி நகரும் மனிதர்கள். நீங்கள் எதையும் மேலோட்டமாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். வாழ்க்கை உங்களுக்கு வெறும் வேலை, சம்பளம், உறவு என்ற கட்டத்தில் மட்டும் நிற்கவில்லை. இதுக்கு அப்புறம் என்ன, இதுல அர்த்தம் என்ன என்ற கேள்வி உங்களுக்குள் எப்போதும் இருக்கும். அதனால் தான் மற்றவர்கள் ஒரு நிலைமையில் திருப்தி அடையும் இடத்தில் நீங்கள் அசௌகரியப்பட ஆரம்பிப்பீர்கள். வெளியில் பார்த்தால் இது நிலையற்ற தன்மையாக தெரியும். ஆனால் உண்மையில் இது உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் உண்மை தேடலின் விளைவு. உங்கள் வாழ்க்கை பல நேரங்களில் மிகுந்த உற்சாகத்தோடு தான் ஆரம்பிக்கும். புதிய வேலை, புதிய இடம், புதிய உறவு, புதிய திட்டம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழு ஆற்றலோடு அதில் இறங்குவீர்கள். இதுதான் என் வாழ்க்கையை மாற்றப் போகுது என்ற நம்பிக்கையோடு ஆரம்பிப்பீர்கள். அந்த ஆரம்பத்தில் நீங்கள் நேர்மையானவர், திறந்த மனசு கொண்டவர், பெரிய கனவு பார்க்கும் மனிதர் என்று மற்றவர்களுக்கு தோன்றுவீர்கள். அந்த பார்வை தவறில்லை, நீங்கள் உண்மையிலேயே அப்படித்தான். ஆனால் காலம் செல்ல செல்ல ஒரு விஷயம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஆரம்ப உற்சாகம் குறைய ஆரம்பிக்கும். காரணம், நீங்கள் வெளியில தேடிய மாற்றம் உள்ளுக்குள் எதிர்பார்த்த நிறைவை தராது. இது வேற மாதிரி இருக்கும் என்று நினைத்த விஷயம் பழைய சுழற்சிக்குள்ளேயே மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். அந்த இடத்தில்தான் உங்கள் மனதில் முதல் குழப்பம் உருவாகும். நீங்கள் சண்டை போட மாட்டீங்க, குறை சொல்ல மாட்டீங்க. ஆனால் மனதுக்குள் நான் மீண்டும் அதே இடத்துக்கு வந்துட்டேனா என்ற கேள்வி எழும். உறவுகளில் நீங்கள் சுதந்திரத்தை விரும்புகிறவர்கள். யாராவது உங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்தால் உடனே உங்களுக்கு மூச்சு திணறல் வரும். அதனால்தான் நீங்கள் எளிதில் உறவுகளில் முழுமையாக சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் ஒருவருடன் உண்மையாக இணைந்து விட்டால் நீங்கள் மிக நேர்மையானவராக இருப்பீர்கள். பொய், நாடகம், முகமூடி இவைகள் உங்களுக்கு பிடிக்காது. அந்த நேர்மைதான் சில நேரங்களில் உங்களை காயப்படுத்தி இருக்கிறது. காரணம், எல்லோரும் உங்கள் நேர்மையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதில்லை.
வேலை வாழ்க்கையிலும் இதே மாதிரிதான். நீங்கள் ஒரே மாதிரியான அர்த்தமில்லாத வேலைகளில் நீண்ட காலம் இருப்பது உங்களுக்கு சிரமம். இதுல நான் என்ன கத்துக்கிறேன், இதுல என்ன வளர்ச்சி என்ற கேள்வி உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனாலதான் நீங்கள் வேலை மாற்றம் பற்றி அடிக்கடி யோசிப்பீங்கள். வெளியில பார்த்தால் இது குழப்பமாக தெரியும். ஆனால் உண்மையிலே இது உங்கள் மனம் வளர்ச்சியை தேடுவதால் தான். இந்த எல்லாவற்றிலும் ஒரு பொதுவான விஷயம் இருக்கிறது. நீங்கள் வெளியில தேடுகிறீர்கள் சரியான இடம், சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்பு, சரியான வாழ்க்கை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு விஷயத்தை நீங்கள் தாமதமாக தான் புரிந்து கொள்கிறீர்கள். எந்த இடமும் எந்த மனிதரும் எந்த வாய்ப்பும் உங்களுக்கு முழு நிறைவை கொடுக்காது, நீங்கள் உள்ளுக்குள் நிலை பெறாத வரை. அந்த உண்மை புரியாத வரைக்கும் வாழ்க்கை உங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டே இருக்கும். இந்த சுழற்சி கிரகங்களால் மட்டும் உருவானது இல்லை. இது உங்கள் தேர்வுகளால் உருவானது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் புதுசு தேடினீர்கள், விரைவாக உற்சாகப்பட்டீர்கள், நிறைவு வராத போது விலகினீர்கள். அதனால்தான் முடிவும் ஒரே மாதிரியாக திரும்ப திரும்ப வந்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு இந்த வாழ்க்கை மாதிரியை மெதுவாக கேள்வி கேட்கும் வருடம். உங்களை கட்டுப்படுத்த வரவில்லை, உங்களை சுதந்திரம் இழக்க வைக்கவும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர வைக்க வருது. எல்லா தேடலும் வெளியில் இருக்காது. எல்லா மாற்றமும் இடம் மாறுவதால் வராது. இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் சத்தமாக இருக்காது. ஆனால் அது ஆழமாக இருக்கும். நீங்கள் இனிமேல் ஓடிக்கொண்டே இருக்க மாட்டீர்கள். ஒரு இடத்தில் நின்று எனக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும் என்று உங்களை நீங்களே கேட்க ஆரம்பிப்பீர்கள். அந்த கேள்விதான் உங்கள் வாழ்க்கையின் திசையை மெதுவாக மாற்றும். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் சுதந்திரம்தான் உங்கள் வலிமை. ஆனால் அந்த சுதந்திரம் திசை இல்லாமல் போகக்கூடாது. 2026ஆம் ஆண்டு அதை புரிய வைக்க வருகிற வருடம். தனுசு ராசி கஷ்ட வருடங்கள் வருடம் வருடமாக நடந்த உண்மை. உங்கள் வாழ்க்கையில கஷ்டம் என்பது ஒரே ஒரு பெரிய விபத்தாகவோ ஒரே ஒரு நாள் உடைந்த சம்பவமாகவோ இல்லை. அது மெதுவாக அமைதியாக வருடம் வருடமாக உங்களுக்குள் சேர்ந்த ஒரு அனுபவம். வெளியில் பார்த்தால் நீங்கள் சிரிப்போடு தைரியத்தோடு எதுவும் பரவாயில்லை என்று சொல்லிக் கொண்டு போகும் மனிதரா தெரிந்திருப்பீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மனசுக்குள்ள அதிகமாக சிந்திக்கும் மனிதர்கள் தான் அதிகமாக சுமக்கிறார்கள். நீங்கள் அதற்கான சரியான எடுத்துக்காட்டு. 2015 முதல் 2016 வரை இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு உள்மன மாற்றத்தின் தொடக்கம். வெளியில் பெரிய பிரச்சனை இல்லாதது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் ஒரு கேள்வி உருவான காலம் இது. நான் போகிற பாதை சரியா? இதுல எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம் இருக்கா என்ற கேள்வி. அந்த நேரத்துல நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ இப்படிதான் அப்புறம் சரியாகிடும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கேள்விதான் பின்னாடி உங்களை நிறைய முடிவுகளை மாற்ற வைக்க ஆரம்பித்தது.
2017 முதல் 2018 வரை இந்த வருடங்களில் நீங்கள் அதிகமாக தேடியிருப்பீர்கள். வேலை, இடம், மனிதர்கள், வாழ்க்கை நோக்கம். ஏதாவது ஒன்றில் ஒரு அர்த்தம் கிடைக்குமா என்று. வெளியில் பார்த்தால் நீங்கள் நகர்ந்து கொண்டே இருந்தது போல தெரிந்திருக்கும். வேலை மாற்றம், சூழ்நிலை மாற்றம், மனநிலை மாற்றம். ஆனால் அந்த நகர்வு உள்ளுக்குள் ஒரு நிலையில்லாத உணர்வை உருவாக்கியிருக்கும். எங்க போனாலும் ஏதோ ஒன்று குறையுது என்ற உணர்வு. அந்த உணர்வு தான் உங்களை அமைதியாக சோர்வடைய வைத்தது. 2019 இந்த வருடம் பல தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை குலைந்த வருடம். நீங்கள் நம்பிய ஒரு மனிதர், ஒரு வேலை அல்லது ஒரு கனவு எதிர்பார்த்தபடி நிறைவேறாமல் போனிருக்கலாம். நீங்கள் வெளியில அதை பெருசாக காட்டவில்லை. பரவாயில்லை, இன்னொரு வழி இருக்கு என்று சொல்லிக்கொண்டே போனீர்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு விஷயம் ஆழமாக பதிந்திருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் எல்லாம் கையில் இருந்து வழுக்கி போயிடுதே என்ற உணர்வு. 2020 உலகமே நிறுத்தப்பட்ட வருடம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வெளியில் நடந்ததை விட உள்ளுக்குள் நடந்த மாற்றம் அதிகம். நீங்கள் இதுவரை ஓடிக்கொண்டே இருந்தீர்கள், அடுத்தது அடுத்தது என்று. இந்த வருடம் உங்களை கட்டாயமாக நிறுத்தியது. நிறுத்தப்பட்ட அந்த நேரத்திலே உங்களுக்குள்ள அடக்கி வைத்த கேள்விகள் எல்லாம் மேலே வந்திருக்கும். நான் ஓடியது எல்லாம் எதுக்காக? நான் தவிர்த்தது எல்லாம் என்ன என்ற கேள்விகள். இந்த வருடம் ஓடுவதுதான் எப்பொழுதும் தீர்வு அல்ல என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. 2021 மீண்டும் நகர ஆரம்பித்த வருடம். ஆனால் இந்த முறை பழைய உற்சாகத்தோடு அல்ல, உள்ளுக்குள் ஒரு எச்சரிக்கையோடு, மீண்டும் அதே மாதிரி சிக்கிக் கொள்ளக்கூடாது என்ற பயம். அந்த பயம்தான் உங்களை அதிகமாக யோசிக்க வைத்தது. முன்பு போல திடீர் முடிவுகள் குறைந்திருக்கும். ஆனால் அதே நேரத்தில் மனசு முழுசா எதிலும் இறங்க முடியாத நிலையும் வந்திருக்கும். அந்த இரட்டை நிலைதான் உங்களை உள்ளுக்குள் குழப்பியது. 2022 இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்குள் ஒரு ஆழமான சோர்வை கொண்டு வந்தது. வெளியில் நீங்கள் சாதாரணமாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வெறுமை, யாரிடமும் முழுசா பேச முடியாத நிலை, நான் என்ன தேடுறேனே எனக்கே தெரியல என்ற உணர்வு. அந்த குழப்பம்தான் இரவுகளில் அதிகமாக யோசிக்க வைத்தது. பழைய முடிவுகள், விட்டுப்போன வாய்ப்புகள், எடுக்காத பாதைகள் எல்லாம் மனதில் சுழன்றிருக்கும். 2023 இந்த வருடம் ஒரு முக்கியமான உண்மையை உங்களிடம் காட்டியது. எல்லா தேடலும் வெளியில் கிடைக்காது. எல்லா மாற்றமும் இடம் மாறுவதால் வராது. நீங்கள் எவ்வளவு தூரம் ஓடினாலும் உங்களுக்குள்ள தெளிவு இல்லை என்றால் வாழ்க்கை திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தும். இந்த உண்மை வலியாக இருந்தது. காரணம், நீங்கள் சுதந்திரத்தை நேசிக்கும் மனிதர்கள். ஆனால் அந்த சுதந்திரத்துக்கே ஒரு திசை தேவை என்பதை இந்த வருடம் உணர்த்தியது.
2024 வெளியில் பெரிய மாற்றமில்லாத வருடம் போல தோன்றியிருக்கும். ஆனால் உள்ளுக்குள் ஒரு முக்கியமான சிந்தனை ஓடியிருக்கும். நான் எப்போதும் தேடிக்கொண்டேதான் இருக்க போறேனா? நிறுத்தி கொண்டு வாழ கற்றுக்கொள்ளலாமா என்ற கேள்வி. அந்த கேள்விதான் உங்களை மெதுவாக மாற்ற ஆரம்பித்தது. நீங்கள் சத்தமாக பேசவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு நிதானம் உருவாக ஆரம்பித்தது. 2025 இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்ல, இது உணர்த்தும் வருடம். நீங்கள் மெதுவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் சுதந்திரம் உங்கள் வலிமைதான். ஆனால் அந்த சுதந்திரம் தெளிவில்லாமல் இருந்தால் அது உங்களை சோர்வடைய வைக்கும் என்று. அந்த புரிதல் தான் உங்களை 2026க்கு தயார்படுத்தியது. தனுசு ராசிக்காரர்களே, இந்த எல்லா வருடங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் நின்றுவிடவில்லை. நீங்கள் வாழ்க்கையை கைவிடவில்லை. நீங்கள் தேடுவதை நிறுத்தவில்லை. அதுதான் உங்கள் உண்மையான வலிமை. இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு புதிய கேள்வியை வைக்கிறது. இந்த தேடலை நீ மீண்டும் வெளியில் தொடரப் போகிறாயா? இல்லை, இனிமேல் உன்னையே புரிந்து கொள்ள பயன்படுத்தப் போகிறாயா? இதற்கான பதில்தான் 2026இல் உங்கள் வாழ்க்கை எந்த திசையில் நகரும் என்பதை தீர்மானிக்கப் போகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கான பிரபஞ்சத்தின் உண்மையான செய்தி. 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சத்தமாக வந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடும் வருடம் அல்ல. இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடமும் இல்லை. ஒரே நாளில் எல்லாம் சரியாகிவிடும் வருடமும் இல்லை. ஆனால் இந்த வருடம் நீங்கள் பல வருடங்களாக ஓடிக்கொண்டே இருந்த வாழ்க்கையை ஒரு இடத்தில் நிறுத்தி, நீ உண்மையிலேயே என்ன தேடுறே என்று மெதுவாக கேட்கும் வருடம். அந்த கேள்வி இனிமையாக இருக்காது. சில நேரங்களில் குழப்பமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களை அமைதியாக உடைக்கும். ஆனால் அதே கேள்விதான் உங்களை உண்மையான திசைக்கு கொண்டு செல்லப் போகிறது. இதுவரை நீங்கள் வாழ்க்கையை தேடலோடு வாழ்ந்தவர்கள். ஒரே இடத்தில் நிற்காமல், ஒரே பதிலில் திருப்தி அடையாமல், இன்னும் ஏதோ இருக்கு என்ற உணர்வோடு நகர்ந்தவர்கள். வேலை, மனிதர்கள், இடங்கள், கனவுகள் எல்லாவற்றிலும் ஒரு விரிவை தேடியவர்கள் நீங்கள். அதனாலதான் உங்க வாழ்க்கை ஒரே கோட்டில் நேராக நகரவில்லை. நிறைய திருப்பங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய தொடக்கங்கள். ஆனால் அந்த தொடக்கங்களில் எத்தனை முறை நீங்கள் உண்மையான நிறைவை உணர்ந்தீர்கள் என்பதுதான் முக்கியமான கேள்வி. 2026ஆம் ஆண்டு அந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே கேட்க வைக்கும் வருடம். இந்த வருடம் பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு ஆழமான உண்மையை சொல்கிறது. எப்போதும் வெளியில் தேடிக்கொண்டே இருந்தால் உன்னை நீ தவற விடுவாய். நீங்கள் எப்போதும் சுதந்திரத்தை நேசித்தவர்கள், கட்டுப்பாடு பிடிக்காதவர்கள். ஆனால் அந்த சுதந்திரம் சில நேரங்களில் உங்களை நிலையில்லாத மனிதராகவும் மாற்றியிருக்கிறது. எங்கும் சேர்ந்து விடாத உணர்வு, எதிலும் முழுமையாக நிலைத்திருக்க முடியாத மனநிலை. 2026ஆம் ஆண்டு அந்த பழக்கத்தை மெதுவாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கும்.
இந்த வருடம் உங்கள் வேகம் குறையும். ஆனால் அது தோல்வி அல்ல, அது முதிர்ச்சி. முன்பு போல உடனடி முடிவுகள், திடீர் மாற்றங்கள் குறையும். போய் பார்த்திடலாம், பார்ப்போம் என்ற அணுகுமுறை மெதுவாக மாறும். அதற்கு பதிலாக இது எனக்கு சரியா, இது நீண்ட காலத்துக்கு பொருத்தமா என்ற கேள்விகள் வரும். அந்த கேள்விகள்தான் இனிமேல் உங்களை தேவையில்லாத பாதைகளில் ஓட விடாமல் காப்பாற்றும். உறவுகளில் 2026ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் பல நேரங்களில் மனிதர்களிடமிருந்து விலகி இருப்பீர்கள். காரணம் சுதந்திரம். ஆனால் உண்மை என்னவென்றால் சில விலகல்கள் சுதந்திரத்தால் அல்ல, புரியப்படாத வலியால் உருவானவை. இந்த வருடம் நீங்கள் யாருடன் இருக்க விரும்புகிறீர்கள், யாருடன் இருக்க வேண்டாம் என்பதை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். யாராவது விலகினால் அதை இழப்பாக பார்க்க மாட்டீர்கள். இது என் பாதைக்கு பொருந்தாத இடம் என்று புரிந்து கொண்டு விடுவீர்கள். 2026இல் தனுசு ராசிக்காரர்களின் மனதில் ஒரு புதிய தெளிவு உருவாகும். நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் அனுபவமாக மட்டும் பார்க்க மாட்டீர்கள். சில விஷயங்களை பொறுப்பாக எடுத்துக்கொள்வீர்கள். சில இடங்களில் நிலைத்திருக்க கற்றுக்கொள்வீர்கள். இது உங்களை கட்டுப்படுத்தும் மாற்றம் அல்ல, இது உங்களை சிதறாமல் காப்பாற்றும் மாற்றம். இந்த வருடம் உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் பயமும் வெளியில வரும். நான் ஒரே இடத்துல நின்றா என் சுதந்திரம் போயிடுமா? நான் ஒரு பாதையை தேர்வு பண்ணா மற்ற வாய்ப்புகள் எல்லாம் போயிடுமா? இந்த பயங்கள் தான் இதுவரை உங்களை தொடர்ந்து ஓட வைத்தது. 2026ஆம் ஆண்டு அந்த பயம் உண்மையா இல்லை பழக்கமா என்பதை புரிய வைக்கும். உண்மையில் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் வைத்திருக்க முயற்சிப்பதே உங்கள் சோர்வின் காரணம் என்பதை இந்த வருடம் மெதுவாக உணர வைக்கும். வேலை, பணம், வாழ்க்கை நோக்கம், இந்த மூன்றிலும் 2026ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எல்லாற்றையும் அனுபவமாக பார்க்கலாம், ஆனால் எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட முடியாது. சில விஷயங்களுக்கு நிலைத்த உழைப்பு தேவை, தொடர்ச்சி தேவை. அந்த தொடர்ச்சியை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். ஆரம்பத்தில் அது உங்களுக்கு சற்று சுமையாக தோன்றலாம். ஆனால் அதே தொடர்ச்சிதான் வருடத்தின் முடிவில் உங்களுக்கு ஒரு ஆழமான நிம்மதியை தரும். பிரபஞ்சம் 2026இல் தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்ல வருவது மிகவும் தெளிவான ஒன்று. உன் சுதந்திரம் உன் வலிமைதான். ஆனால் அந்த சுதந்திரத்திற்கு ஒரு திசை இல்லை என்றால் அது உன்னை சோர்வடைய வைக்கும். திசையோடு இருக்கும் சுதந்திரம்தான் உண்மையான உயர்வு. இந்த வருடம் நீங்கள் மெதுவாக உங்களை தேர்வு செய்ய ஆரம்பிப்பீர்கள். ஓடுவதற்காக அல்ல, நிரூபிப்பதற்காக அல்ல, உண்மையாக வாழ்வதற்காக. இதுவரை நீங்கள் வாழ்க்கையை தேடி ஓடினீர்கள். இனிமேல் உணர்ந்து நடக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது நீண்ட காலம் உங்களை தாங்கும். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு வாக்குறுதி அல்ல, அது ஒரு அழைப்பு. எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கும் பழைய வாழ்க்கையிலேயே தொடரலாமா, அல்லது தேடலை நிறுத்தி உண்மையான பாதையில் நடக்க தொடங்கலாமா என்ற அழைப்பு. அந்த அழைப்புக்கு நீங்கள் தரும் பதில்தான் அடுத்த பல வருடங்களுக்கான உங்கள் வாழ்க்கை திசையை தீர்மானிக்கப் போகிறது. தனுசு ராசிக்காரர்களே, 2026இல் பிரபஞ்சம் சொல்லும் இந்த விஷயங்களை பின்பற்றினால் என்ன நடக்கும்? புறக்கணித்தால் என்ன நடக்கும்? இங்கேதான் இந்த முழு பயணமும் ஒரு முக்கியமான இடத்துல வந்து நிற்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டதும் உணர்ந்ததும் உங்களுக்குள் எழுந்த குழப்பங்களும் தேடல்களும் புரிதல்களும் எல்லாம் இப்போது ஒரு தேர்வாக மாறுகிறது. இது எதிர்காலத்தை கனவாக வர்ணிக்கும் பகுதி அல்ல. இது இரண்டு பாதைகளை உங்கள் முன் வைத்து, இது உன் வாழ்க்கை, தேர்வு உன்னுடையது என்று பிரபஞ்சம் அமைதியாக ஆனால் உறுதியாக சொல்லும் தருணம். நீங்கள் இதுவரை புரிந்த உண்மைகளை மெதுவாக வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தால் மாற்றம் ஒரே நாளில் வெளியில் தெரியாது. யாரும் நீ இப்போ ரொம்ப மாறிட்ட என்று உடனே சொல்ல மாட்டார்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இதுவரை எங்காவது போய் சேர்ந்தால்தான் வாழ்க்கை நடக்கிறது என்ற உணர்வில் இருந்த நீங்கள், இனிமேல் நான் நின்ற இடத்திலேயே வாழ்க்கை உருவாகலாம் என்ற புரிதலுக்கு வருவீர்கள். அந்த புரிதலே உங்கள் வாழ்க்கையில் முதல் பெரிய திருப்பம். முதலிருள் உங்கள் மனநிலை மாறும். முன்பு போல எதையாவது இழந்துட்டோமா, ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டோமா என்ற பயம் குறையும். எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், எல்லாவற்றையும் பார்த்துவிட வேண்டும் என்ற அவசரம் தளரும். அதற்கு பதிலாக எனக்கு உண்மையிலேயே எது தேவையா என்ற கேள்வி உள்ளுக்குள் தெளிவாக ஒலிக்க ஆரம்பிக்கும். அந்த கேள்விக்கு பதில் தேடும் போதுதான் நீங்கள் உண்மையாக சுய நினைவுக்கு வர ஆரம்பிப்பீர்கள். உறவுகளில் நீங்கள் இனிமேல் எல்லோரிடமும் ஒரே மாதிரி திறந்த மனதோடு இருக்க மாட்டீர்கள். முன்பு போல உடனே பழகி, உடனே நம்பி, உடனே எல்லாவற்றையும் பகிர்வது குறையும். யார் உங்கள் சுதந்திரத்தை மதிக்கிறார்கள், யார் உங்கள் மனதின் ஆழத்தை புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த கவனிப்பின் மூலமாக தேவையில்லாத உறவுகள் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிக்கும். அதற்காக நீங்கள் யாரையும் தள்ள வேண்டியதில்லை, சண்டை போட வேண்டியதில்லை. உங்கள் வளர்ச்சிக்கே பொருந்தாத இடங்கள் தானாகவே விலகும். வேலை மற்றும் வாழ்க்கை நோக்கம் பற்றிய விஷயங்களில் இது திடீர் பெரிய வெற்றி தரும் பாதை அல்ல. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், இனிமேல் நீங்கள் சிதற மாட்டீர்கள். ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் முயற்சி செய்து எதிலும் முழுமை இல்லாமல் சோர்வடைய மாட்டீர்கள். ஒரு திசையை தேர்வு செய்து அதில் நிலைத்த முயற்சி செய்வீர்கள். அந்த நிலைத்த தன்மைதான் வருடத்தின் முடிவில் உங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் தரும். மிக முக்கியமாக உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். முன்பு போல நான் சரியான இடத்துல தானா இருக்கேன் அப்படின்ற சந்தேகம் குறையும். நான் ஏதாவது தவற விட்டுட்டேனா என்ற எண்ணம் மெதுவாக விலகும். அந்த இடத்தில் ஒரு புதிய உணர்வு பிறக்கும். இப்போ நான் ஓடல, நான் நடக்கிறேன். இந்த உணர்வு தான் தனுசு ராசிக்காரர்கள் பல வருடங்களாக தேடிய உண்மையான விடுதலை. அது வெளிநாடு அல்ல, அது வேலை மாற்றம் அல்ல, அது மனிதர்கள் அல்ல, அது உங்களுக்குள்ளே உருவாகும் நிலைத்த தெளிவு.
ஆனால் தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த உண்மைகளை புறக்கணித்தால் என்ன நடக்கும் என்பதும் உங்களுக்கு புதிதல்ல. அது நீங்கள் ஏற்கனவே பல முறை நடந்த பாதைதான். மீண்டும் புதிய தேடல், மீண்டும் புதிய தொடக்கம், மீண்டும் அதே ஆர்வம். அதற்கு பிறகு மெதுவாக வரும் சலிப்பு, இது கூட என்னை நிறைவு செய்யலையே என்ற உணர்வு, மீண்டும் அடுத்ததை தேடும் மனநிலை, மீண்டும் அதே வாழ்க்கை சுழற்சி. வேகமான தொடக்கம், ஆழமில்லாத திருப்தி, மெதுவான சோர்வு, உள்ளுக்குள் கேள்விகள். நான் எங்க போய்கிட்டு இருக்கேன்? எனக்கு உண்மையிலே என்ன வேணும்? நான் எதற்காக இவ்வளவு ஓடுறேன்? இந்த கேள்விகள் புதியவை அல்ல. நீங்கள் ஏற்கனவே பல முறை கேட்ட கேள்விகள். பிரச்சனை என்னன்னா, நீங்கள் அந்த கேள்விகளுக்கு வெளியிலே பதில் தேடுகிறீர்கள். இடங்களில், மனிதர்களில், சூழ்நிலையில். ஆனால் பதில் அங்கே இல்லை. பதில் உங்கள் நிலைத்த முடிவுகளில் தான் இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்க மறுத்தால் மீண்டும் அதே பாடத்தை உங்களுக்கே சொல்லும். இந்த பாதையில் நீங்கள் மெதுவாக சோர்வடைவீர்கள். வாழ்க்கை உங்களை கட்டுப்படுத்துகிறது போல தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் ஒரு திசையை தேர்வு செய்ய மறுப்பதால் தான் அந்த சோர்வு வருகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இந்த ரெண்டு பாதைகளிலும் எதை தேர்வு செய்வது என்பது முழுக்க முழுக்க உங்களிடம்தான். ஒன்று உங்களை நிலைத்த தெளிவுக்கும் மன நிம்மதிக்கும் உண்மையான வளர்ச்சிக்கும் அழைத்துச் செல்லும். மற்றொன்று உங்களை முடிவில்லாத தேடலுக்குள் மீண்டும் தள்ளும். பிரபஞ்சம் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. அது உங்களுக்கு ஒரு கண்ணாடியை மட்டும் காட்டுகிறது. இந்த பகுதி ஒரு முடிவு போலது தோன்றலாம். ஆனால் உண்மையில் இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கான உண்மையான ஆரம்பம். ஜோதிடத்தை பற்றி பேசும்போது அதிர்ஷ்டம் வரப்போகுது, நல்ல காலம் ஆரம்பம், வெற்றி நிச்சயம் என்று பலர் சொல்லுவார்கள். அந்த வார்த்தைகள் கேட்க இனிமையாக இருக்கும். ஒரு நிமிடம் மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் என்றால் என்ன? அது வானத்திலிருந்து திடீரென்று விழும் ஒரு பரிசா, அல்லது எந்த முயற்சியும் இல்லாமல் கிடைக்கும் ஒரு சலுகையா? இந்த கேள்வியை ஆழமாக யோசிப்பவர்கள் தான் உண்மையில வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கிறார்கள். தனுசு ராசிக்காரர்களே, அந்த மாதிரி யோசிக்கிறவர்கள் நீங்கள் தான். உண்மையை சொன்னால் அதிர்ஷ்டம் என்பது தனியாக எங்கும் கிடப்பதில்லை. அது உங்கள் முயற்சியோடு, உங்கள் கடின உழைப்போடு, உங்கள் ஒழுக்கத்தோடு, உங்கள் தொடர்ச்சியோடு சேர்ந்து உருவாகும் ஒரு நிலை. ஒருவர் உங்களை பார்த்து இவனுக்கு எல்லாம் ஈஸியா நடக்குது என்று சொன்னால், அந்த ஈஸியின் பின்னால் எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு தியாகம், எவ்வளவு மௌனமான போராட்டம் இருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஆனால் பிரபஞ்சம் பார்க்கும். அதைத்தான் அது கணக்கில் எடுக்கும். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் இயல்பே பெரிய பார்வை கொண்டது. நீங்கள் சின்ன விஷயங்கள்ல சிக்கிக்கொள்ள விரும்பாதவர்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம், ஒரு தேடல், ஒரு அனுபவம் என்று நினைப்பவர்கள். அதனால தான் பல நேரங்கள்ல நீங்கள் இன்னும் நல்லதா ஏதாவது இருக்கே என்ற எண்ணத்துல இப்போ கிடைக்கிற வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தாமல் விட்டிருக்கலாம். அது தவறு அல்ல. ஆனால் தொடர்ச்சியாக அப்படி நடந்தால் வாழ்க்கை ஒரு இடத்துல நின்று போன மாதிரி உணர்வு வரும். அந்த உணர்வு தான் கடந்த சில வருடங்களில் உங்களை உள்ளுக்குள்ள குழப்பி இருக்கும்.
பல நேரங்கள்ல நீங்கள் நினைச்சிருப்பீங்க, நான் முயற்சி பண்றேன், ஆனாலும் ஏன் உடனே பலன் தெரியல? நான் தவறான பாதையில இருக்கேனா? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தாமதம்? இந்த கேள்விகள் உங்களை பல இரவுகளில் தூங்க விடாமல் செய்திருக்கலாம். ஆனால் இங்க ஒரு உண்மை இருக்கு. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றம் திடீரென்று சத்தமாக வராது. அது மெதுவாக, ஆனால் உறுதியாக வரும். காரணம், நீங்கள் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். விழுந்து எழுந்து புரிந்து கொண்டு திசையை திருத்தி அப்புறம் முன்னேறுகிறவர்கள். அதிர்ஷ்டம் என்று ஒன்றை மட்டும் நம்பி எல்லாவற்றையும் அதிலே விட்டு விடுவதுதான் மனிதன் செய்யும் பெரிய தவறு. இப்போ நடக்கல, அப்புறம் நடக்கும், காலம் வரட்டும் என்று சொல்லி இன்றைய நாளை வீணாக்குவதுதான் வாழ்க்கையை தாமதப்படுத்துகிறது. பிரபஞ்சம் ஒருபோதும் இப்போ இல்ல அப்புறம் என்று சொல்லி காத்திருக்காது. நீங்கள் இப்ப என்ன பண்றீங்களோ அதற்கேற்பதான் அது நாளைய உருவாக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இப்போ உங்கள் வாழ்க்கை நிலைமை சரியாக இல்லாம இருக்கலாம். பணம் பற்றிய கவலை இருக்கலாம். வேலை பற்றிய குழப்பம் இருக்கலாம். உறவுகளில் ஒரு வெறுமை இருக்கலாம். ஆனால் இதை ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இது நிரந்தரம் அல்ல, இது ஒரு நிலை. அந்த நிலையை மாற்றும் சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்குது. 2026இல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லும் ஒரு முக்கியமான விதி, பணம் பேசப்படும் விஷயம் அல்ல, அமைதியாக நிர்வகிக்க வேண்டிய விஷயம். இதுவரை நீங்கள் நல்லது செய்ததை கூட சொல்லி செஞ்சிருக்கலாம். யாருக்கு உதவி செஞ்சீர்கள், யாருக்காக தியாகம் செஞ்சீர்கள், யாருக்காக தாங்கினீர்கள் என்று. ஆனால் 2026இல் நல்லது கூட அமைதியாக செய்யப்பட வேண்டும். சொல்லி செய்த நல்லதை விட மௌனமாக செய்த நல்லதுக்கு தான் பலன் திரும்ப வரும். இந்த வருடம் உங்கள் மௌனம் தான் உங்கள் சக்தி, உங்கள் எல்லைகள் தான் உங்கள் பாதுகாப்பு. இந்த வருடம் எல்லோரையும் சந்தேகிக்க சொல்லவில்லை, ஆனால் எல்லோரையும் நம்பவும் வேண்டாம் என்று மட்டும் சொல்லுகிறது. குறைவான பேச்சு, தெளிவான எல்லைகள், தேர்ந்தெடுத்த மனிதர்கள், இதுவே 2026இல் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும் வட்டம்.